ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையை வச்சு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கருப்பு உளுந்து ஒரு ஸ்பூன், இது கூடயே வெள்ளை பூண்டு 4, காஞ்ச மிளகாய் 2, பச்சை மிளகாய் 1, காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டோன்னையும் மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். புளி ஒரு ஸ்பூன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம முருங்கைக்கீரையும் வறுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து இரும்புச்சத்து நிறைந்த ஒரு கீரை. இது வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க நம்ம பொரியல் மாதிரி பண்ணோம்னா. அதனால் இந்த மாதிரி சட்னி மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க இட்லி தோசை சாப்பிடும்போது சாப்பிட்டுக்குவாங்க. முருங்கைக்கீரையோடையே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வதங்கிடும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தேங்காய் கொஞ்சம் சேர்த்தி வதக்கிக்கலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு கீரை. இப்போ அந்த கடலப்பருப்பு அதோடு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். சுவையான முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.